Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த பணப்பெட்டியை யார் எடுக்க போறாங்க அப்படிங்கிற மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கு. Arun அவரெல்லாம் வந்து ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாரு, எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இந்த வாரம் பணப்பெட்டி டாஸ்க் வந்து நடக்க இருக்கு. ஸோ இதுல வந்து யார் இந்த பணப்பெட்டியை எடுப்பாங்கன்னு மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்க நிலையில ஒருவேளை Arun அவர் வந்து இந்த பணப்பெட்டியை எடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ்ல வந்து இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மணி டாஸ்க்ல வந்துட்டு எப்பவுமே ஏதாவது ஒரு ட்விஸ்ட் நடக்கும். இந்த பணப்பெட்டியை நாம நினைக்காத ஒருத்தர் தான் எடுப்பாங்க. அந்த வகையில இந்த முறை Arun அவர் ஒருவேளை பணப்பெட்டியை எடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. வீட்டுக்குள்ள போன அர்ச்சனா அவங்களும் நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீ நல்லா விளையாண்டுட்டு இருக்க, கடைசி வரைக்கும் விளையாடு, நீ உண்மையா இருக்க, சரியா தான் விளையாடுற, எனக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களும் நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்கிறதுனால பணப்பெட்டியை எடுக்காம போவாரா அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எதிர்பாராத ட்விஸ்ட் இருக்கு இந்த வாரத்துல. அதுவும் bigg boss வந்து ஃபைனலை நெருங்கிருச்சு. ஸோ யார் வின்னர் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாள்ல நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.